ஆமாம், ஒரு படத்தில் அப்படித்தான் வச்சிருப்பாங்க ஆர்யா பெயர். வணக்கம் உங்க வணக்கம்னு வச்சிருப்பாங்க. அக்கா உங்கள் பெயர் என்ன, உங்கள் ஊர் சொல்லுங்க. ஐயோ தம்பி, என் லைவுக்கு வந்துட்டே இருக்கீங்களே. இப்போ என் லைவு பே என் பேர் தெரியாதா? என் பேர் கீதாப்பா. அதான் Geetha's Kitchen வச்சிருக்கேனே பேர். ஓகே ஓகே ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம், நெட்வொர்க் ப்ராப்ளம் சுரேஷ் அண்ணா. வாழ்க நலமுடன். சூப்பர் சூப்பர் சுரேஷ் அண்ணா. பிளாக் காஃபி இது எல்லாம் பிளாக் காஃபி இல்லை, சுகர் காஃபி இது. நல்லது நடக்கட்டும். சூப்பர் சூப்பர்ண்ணா. வாழ்த்தியதுக்கு ரொம்ப நன்றி சுரேஷ் அண்ணா. அப்படியே கொஞ்சம் வியூஸை சேர்த்து விட விட சொல்லுங்க சுரேஷ் அண்ணா. வியூஸே வரமாட்டுது. சரி, டெய்லி நைட் ஒம்பது மணிக்கு வந்துடுங்க, லைவ் தொடரும் சரியா சுரேஷ் அண்ணா? எல்லாரும் வந்துடுங்க கண்டிப்பாக. ஓகே வரலாமா? சரி சரிண்ணா. ஆமாம், நம்மளால நடக்க முடியல, எப்படிதான் நல்லது நடக்குமா? எந்திரிச்சு நடக்கும், நடந்தாதான் நல்லது நடக்கும். வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்திருந்தா நல்லது எப்படி நடக்கும்? ஐயோ தம்பிக்கு இங்கிலீஷ் தெரியாது போல. ம், ஆமாம் ஆமாம். தங்கை சுக்குமல்லி தான். சுக்குமல்லிலாம் இல்லை பூமிநாதண்ணா. வாங்கண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம். நலமாண்ணா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் பூமிநாதண்ணா? சுக்குமல்லி காப்பி இல்லைண்ணா, கடுங்காப்பி. அது சொல்லுவோம்ல, என்னது காப்பி, என்ன வரக்காப்பியா? வரக்காப்பி, கடுங்காப்பி, இங்கிலீஷில் பிளாக் டீ. அது பிளாக் டீ, இது பிளாக் காஃபி. அக்கா பாயா? சின்ன தம்பி ப்ரோ பாய் பாய் ப்ரோ. கீதாம்மா ஒரு நாளைக்கு பாவக்காய் காஃபி குடிமா. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக சப்ஜி ப்ரோ. பாவக்காய் அரைச்சி ஏதோ பாவக்காய் காஃபி இல்லை, அது ஜூஸ், பாவக்காய் ஜூஸ்.
தம்பி இருங்க, ஜாலியாக பேசலாம் மாமா. தம்பி எங்கே போகிறீங்க? இருங்க தம்பி. ஆமாம் தம்பி, ஜாலியாக பேசலாம். சின்ன தம்பி, சின்ன தம்பி ப்ரோ உங்களை தான் சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. இருங்க, லைவ்ல எல்லாரும் ஜாலியாக பேசுவோம். இருக்கிற அதே நாலு பேர் அதான் ஜாலியாக பேசலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் ஓடுறீங்க தம்பி? அக்கா பேரை கேட்டுட்டு ஓடுறீங்க. எல்லாத்தையும் உருவி வைக்கலாம். வேணுங்கிறத சமைச்சிட்டு மிச்சத்தை காய போட்டு முருங்கைக்கீரை பொடி பண்ண போகிறேன். ஏன்னா முருங்கை மரத்தை வெட்டிட்டேன். அது என்ன துளுத்து வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆயிரும். எதுக்கு மாமா சிரிக்கிறீங்க?